சோகத்திலையும் சோகம், மிகப்பெரிய சோகம். ஏண்டா எப்பா சாமி போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு டபுள் எவிக்ஷனுக்காக ரெண்டு பேர் காத்துக்கிட்டே இருக்காங்க. இனிமே உங்களை நம்பினா வேலைக்கே ஆகாது அப்படிங்கிறது பிக் பாஸ்க்கு நல்லாவே தெரியும். நம்ம வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து பொறுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸும் நேற்று கூப்பிட்டு எவ்வளவுதான் சொன்னாலும் இவங்க கண்டென்ட் கொடுக்குற மாதிரி தெரியல. ஸோ இன்னைக்கு பயங்கரமா கழுவி ஊத்த போறாரு. ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அரோரா தான், இன்னும் ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா நம்ம கலையரசன். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சரியான ஆப்பு இருக்கு. அது இல்லாம அப்பப்போ கண்ட்ரோலை மீறிக்கிட்டு இருக்க நம்ம கமருதீனுக்கு வச்சு செய்ய போறாரு. இன்னைக்கு வந்து யார் யார் எவிக்ஷன் ஆக போறாங்க, இன்னைக்கு யார் வெளில போறாங்க, எலிமினேஷன் ஆக போறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கடைசியில நம்ம பேசலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எதை பத்தி விஜய் சேதுபதி டிஸ்கஸ் பண்றாரு அப்படின்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கமருதீனை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறாரு. ஸோ ஆல்ரெடி வந்து இந்த வாரம் ஃபுல்லாவே சண்டை வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ வியானாவுக்கு ஒரு பாராட்டு கண்டிப்பா வந்து விஜய் சேதுபதி கொடுப்பாப்புல. ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்கை போட்டு பக்காவா சிக்கன் கிரேவிலாம் செஞ்சு கொடுத்து வியானா வந்து எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சிட்டாங்க. ஸோ வியானா கிட்ட எதுவுமே டேலண்ட் இல்லைன்னு நினைக்கும் போது வியானா ஒரு பக்கம் அவங்களோட டேலண்டை காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ வியானாவுக்கு நல்லா பாராட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஆனால் வந்து வாய்ப்பு எவ்வளோதான் கொடுத்தாலும் ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு காண்டார அளவுக்கு தான் இந்த வீட்டில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கொடுத்த காசுக்காவது கூவுங்கடா அப்படின்னா யாருமே கூவ மாட்டாங்க. என்ன ஒண்ணு, இந்த மாதிரிலாம் இனிமேல் ஆளை கூப்பிட்டு வரும்போது நீங்க ஒழுங்கா விளாடலை அப்படின்னா உங்களுக்கு தர்ற சேலரியில இருந்து பாதியை கழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வரணும் போல. ஏன்னா எவ்வளவுதான் பிக் பாஸ் கதிர்வாப்புல கண்டென்ட் கொடுங்க கண்டென்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு கண்டென்ட்டே கொடுக்குற மாதிரி தெரியல. நம்ம எதிர்பார்க்காத எலிமினேஷன்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வாரம் வந்து நீங்க எதிரே பார்க்காத ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுது? ஒன்றும் கிடையாது. கலையரசனும் அரோராவும் தான் இந்த வீட்டை விட்டு வெளில போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னா ஸோ இதுக்கு மேல வந்து அவங்கள உள்ள வச்சிருந்தா அடுத்த வாரம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கூட நம்ம கலையரசன் வாங்கி வச்சிருக்காப்புல. இருந்தாலும் இவர் போகும்போது இதை யார்கிட்டயாவது கொடுத்துட்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்க. தலைவன் வந்து இந்த வீட்டுக்கு வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வெளியில இருந்து வரும்போது கலையரசனெல்லாம் ஏன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சரி தலைவன் ஏதோ ஒன்று பண்ணுவாப்புல அப்படின்ட்டு. ஆனா அவன் வந்து இது வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த டேபிள் எல்லாம் தூக்கி போட்டு சூஸ் டாஸ்க்ல அப்படி இப்படி சீனை போட்டா மட்டும்தான் கலையரசன் இது வரைக்கும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணாப்புல. வேற என்ன பண்ணாரு அப்படின்னு தெரியல. முதல்ல இந்த அன்பு கேங் கிட்ட கொஞ்ச நாள் இருந்தாப்புல, விஜே பார்வதி கேங் கிட்ட இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலைவன் வந்து அன்பு கேங்க கிட்ட கொஞ்ச நாள் இருந்தாப்புல, இப்போ மறுபடியும் விஜே பார்வதி கலையரசன் கூட இவர் திவாகர் கூட சேர்ந்துட்டாப்புல. ஆக மொத்தத்துல நம்ம தலைவன் எதுவுமே பண்ணலை. ஸோ தலைவனை வந்து இனிமேயும் வீட்டுக்குள்ள வச்சு நம்ம வந்து கிராசரி ஐட்டத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் நினைக்க தான் செய்வாரு. ஏன்டா உங்களுக்கு போட்டு தெண்டமா சம்பளத்தை கொடுத்துவிட்டு வீட்டுக்குள்ள வச்சு உங்களுக்கு இத்தனை கேமரா வச்சு உங்களை மைக்க மாட்டுங்கடா, ஸ்கூல் பிள்ளை மாதிரி டேய் பேக்க மாட்டுங்கடா, இதை மாட்டுங்கடா, அதை மாட்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குடா உங்களை போட்டு நான் பாடா படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, சரி உடுப்பா வைல்டு கார்ட்லையாவது வர்றவங்களை தூக்கி போட்டு உள்ள போவோம். ஸோ அன்னம் சீரியல்ல இப்போ கரண்டா வில்லியா இருக்கிறவங்க அவங்க கூட வராங்க, இனிமே உங்களை வச்சு வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரைய லாஸ்ட் டைம் வெளில அனுப்புனாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலையரசனை இந்த வாரம் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா ஒன்றும் இல்லை, கலையரசன்ட்ட சூஸ் டாஸ்க்கை தவிர அதில் மட்டும்தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாப்புல. வேஸ்ட்டு தான், இத்தனை நாள் 28 நாள் சேலரியே வேஸ்ட்டு தான் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அரோராவுக்கும் ஆப்பு கன்ஃபார்ம். தேவையில்லாமல் எதுக்கு போட்டு உங்களை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு லவ் கண்டென்ட் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது கூட அரோராவால் கரெக்டாக கொடுக்க முடியல. ஸோ ஆதிரையும் அதை தான் பண்ணிட்டு போனாங்க. இனிமேல் வேஸ்ட்டுமா, நீ வந்து இருக்கிறவன் கேமெல்லாம் இது பண்ணிடுவ அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. பிக் பாஸ் சீசன் 9 ஆல்ரெடி ரொம்ப மொக்கன்ட்டு டிஆர்பியில் ரொம்ப படுதோல்வியில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறது தான் இது. இனிமேல் வைல்ட் கார்டில் வர்றவங்க தான் அதை தூக்கி நிறுத்தி டிஆர்பியை வந்து ஹை லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு யார் போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் டாப்பில் யார் வருவா அப்படிங்கிறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா டாப்பில் வர்றது பார்த்தீங்க அப்படின்னா சபரி வந்து கண்டிப்பாக இருப்பாப்புல. ஏன்னா அவரே சொல்லிட்டாரு, நான் ஒரு விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படிங்கிறதுல ஒரு பெருமையாக சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவிக்கு ஒரு சொம்பு அடிச்சிட்டாப்புல. ஆக மொத்தத்தில் நீங்கள் வந்து விஜய் டிவில இருந்து வந்தாலே உங்களுக்கு ஒரு மவுஸ் அதிகம். அதுவும் டிவி சேனலை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினதுக்கப்புறம் உங்களை வந்து கடைசி வரைக்கும் கூட்டு போகலன்னா வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி தான் சபரியும் விளாட்றாப்புல. ஆனால் எங்கே போனாலும் சண்டை வந்தால் அப்படியே போய் கத்துறாப்புல, ஒரு காம் ஆகுறாப்புல. சரி ஓகே, சபரியோட கேம் அதுதான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷாவை நம்ம சொல்லலாம். சுபிக்ஷா வந்து பக்காவான பிளே. ரூல்ஸ்னா ரூல்ஸு, இப்போ என்ன ரூல்ஸில் போட்டுருக்காங்களோ அதை தான் விளாடணும். வியானா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை கூட ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே கட்டுப்படுத்திக்கணும். ஏன்னா வந்து வியானாவை சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா கடைசியில் போக போக எதிர்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா பக்காவாக விளாண்டுட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் ரோல், நம்ம மாயா மாதிரி மாயாவை பார்க்குற மாதிரி இருக்கு. அப்படியே மாயாவுக்கு கூட பரவாயில்லன்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஈக்குவல் தான் நம்ம மாயாவும் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா விஜே பார்வதியும் அப்படியே ரொம்ப ஈக்குவல். ஏன்னா ரெண்டு பேரையுமே எந்த லிஸ்ட்லையுமே சேர்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம மாயாவுக்கு ஈக்குவலாக இருக்காங்க நம்ம விஜே பார்வதி. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் பார்வதியும் கடைசி வரைக்கும் எப்படியாவது வந்துருவாங்க, தொங்கிட்டு ஏதாவது ஒன்று பிடிச்சி கிடிச்சு வந்துருவாங்க. ஏன்னா இது எல்லா ப்ரோமோலையும் வரும்போது வேற என்ன பண்றது, இவங்க இல்லைன்னா திவாகரும் விஜய் பார்வதியும் இல்லை அப்படின்னா ப்ரோமோவே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது வேற என்ன பண்ண முடியும்? சரி அவங்களையும் உள்ள கூட்டு போவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான், அப்படி சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் பார்வதி கடைசி வரைக்கும் வந்துருவாங்க. இன்னொன்று நம்ம வந்து யாரை பத்தி பேசணும் அப்படின்னா கானா வினோத் அவரும் நம்ம திவாகரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திவாகரை வந்து நம்ம கடைசி வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒரு சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. ஏன்னா அவர் இல்லை அப்படின்னா கண்டென்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. எல்லாருமே திவாகர் கிட்ட சண்டை போட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வாட்டி சண்டை போட வேண்டியிருக்கு. அதுதான் திவாகரும் வருவாங்க. ஏன்னா திவாகருக்கு வந்து ப்ரோ சென்னை ப்ரோ இப்போ வந்து நம்ம என்னன்னா திவாகர் வந்து வருவார் ஏன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா திவாகருக்கு வந்து கண்டென்ட் கொடுக்குறதுக்கு ஒரு ஆள் எப்படியும் டெய்லி ஒரு ஆள் யார்கிட்டயாவது சண்டை போடணும் அப்படின்னா கரெக்டாக வந்து விக்கல் விக்ரமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பிரவீனா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், திடீர்னு வந்து நம்ம விஜே பார்வதியே திவாகர் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வினோத் கானா வினோத்தா இருக்கட்டும், ஸோ பக்காவா வந்து டெய்லி ஒருத்தர் சண்டை போடுறாங்க. அது வந்து திவாகருக்கு வேற வழி இல்லை. ஸ்மைல் நேரத்துலாம் வந்து அவரை போரா வந்து கதை சொன்னாருன்னு சொல்லியும் தலைவன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தாப்புல. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து திவாகர் அந்த பேரை மாத்திட்டாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா திவாகரும் வருவாப்புல, ரியானாவும் கொஞ்சம் தூரம் வருவாங்க. இன்னொன்று நம்ம ராஜமாதாவை பத்தி சொல்லாமே இருந்துட்டோம். ராஜமாதா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம என்ன எதிர்பார்த்து இருந்தோம்னா ராஜமாதானாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம சமையல் கட்டுல இருந்து இப்போ 5 வாரமா நாமினேஷன் ஃப்ரீ பாஸா அழகா தூக்கிட்டு கொத்தா வந்துகிட்டு இருக்காங்க. 5வது எஸ்கேப்பு நம்ம கனியக்கா தான் சூப்பரா வந்து அழகா அந்த சமையலை வச்சு பக்காவா எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக மொத்தத்துல வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் வந்தாங்க அப்படின்னா தத்தளிக்கிறது கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சு பக்காவா சமையல்ல இருந்தே ஆரம்பிச்சாங்க. பக்காவா சோத்தை போட்டு எல்லாத்தையுமே எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி எல்லாத்தையுமே கைக்குள்ள போட்டுட்டாங்க. கரெக்டாக அவங்கள யாருமே டார்கெட் பண்ணாத அளவுக்கு அழகா வெளியில தெரியுறாங்க. ஆனா அந்த நாமினேஷன் அப்போ மட்டும் அப்படியே அழகா ஒளிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. ஸோ வியானா மினி வந்து மெசேஜ், வியானா விக்ரம், ஆமாங்க 2 பேரும் வந்துருவாங்க. விக்ரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விக்ரம் கிட்ட வந்து டாஸ்க் ஒழுங்கா பண்ண மாட்டாரு. அதுதான் வந்து ஒரு பிரச்சனை. பிக் பாஸே வந்து சொல்றாப்லையோ, நீ நல்லா தான் ஏன் பேசுவ, அப்புறம் ஏன் உனக்கு பேசுற டாஸ்க் கொடுக்குற, அதை ஏன் நீ பண்ண மாட்டுற, இது கூட உனக்கு பண்ண தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பிக் பாஸே வந்து விக்ரம கழுவி ஊத்திட்டாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கடைசி வரைக்கும் போகணும் அப்படின்னா டாஸ்க்கும் ஓரளவுக்கு கரெக்டாக பண்ணணும். இந்த டாஸ்க்லாம் கரெக்டாக பண்ணிட்டு எதுவுமே கண்டென்ட் கொடுக்காத ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கெமி. அவங்கள சொல்லலாம். கெமி என்ன பண்ணுறாங்கன்னே தெரில. ஆக மொத்தத்தில் இப்போ தான் வந்து ஒரு 2 நாள் அந்த சாப்பாடு போட்டு கொடுக்கும்போது அவங்கள மூஞ்ச பார்த்தேன். இல்லைன்னா கெமி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஆக மொத்தத்தில் அவங்களையும் வந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன், ஏன்டா அந்த மனுஷன் இப்படி பண்ணுறான், என்னடா இவன் தெரிஞ்சு பண்ணுறானா, இல்லை இவன் இப்போ வந்து ஏதாவது ஒரு பொண்ணுங்க அவர்கிட்ட வந்து நல்லா க்ளோஸாக பழகுறாங்க அப்படின்னா டக்குன்னு அவங்கக்கிட்ட நோஸ் கட் பண்ணிட்டு சண்டை போடுறான். இல்லை ஒரு மெச்சூரிட்டியே இல்லாத மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குது. திடீர்னு பார்த்தா கமருதீனை வந்து கடைசி டாப்பில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம் தோணும். ஆனால் அன்னைக்கு ஒரு சண்டை போட்டிருப்பான். அதை பார்க்கும்போது எதுக்குடா இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தோன்ற மாதிரி வந்து ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு தெரியுது. பேடா வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல, பேடா பிஹேவ் பண்ணுறது. ஸோ இவராலே நிறைய பேர் வீட்டில் இந்த குழந்தைங்கள்லாம் பார்க்கவே முடியாது போல், அந்த அளவுக்கு எகிரி அடிக்கிறாப்புல. இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா அதான் சொல்கிறேன்ல, கலையரசன் இல்லை அரோரா ரெண்டு பேரையும் அரோகரா போட்டு, அரோகரா போங்கப்பா ரெண்டு பேரும் எங்கேயாவது போயிட்டு காசி ராமேஸ்வரம் எங்கேயாவது சுற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில அனுப்பிச்சி விட வேண்டியதான். வேற என்ன பண்ணுறது? எந்த கண்டென்ட்டுமே அரோராவுக்கு லவ் கண்டென்ட்டை பற்றி வேற எதுவுமே தெரியாத, லவ் கண்டென்ட்டை தவிர்த்து வேற எதுவும் தெரியாது போல. விஜய் சேதுபதியே போன வாரம் அடிச்சு நவுத்திட்டாப்புல, என்னங்க டிவியை பார்க்க முடியல, ரொம்ப அசிங்கமா இருக்கு, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரிமோட்டை எடுத்து நாங்களே மாத்துக்கன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு அரோரா அந்த வாரம் அப்படியே கமுக்கமா இருக்காங்க. என்னடா இது, எனக்கு தெரிஞ்ச லவ் கண்டென்ட்டே கொடுக்க வேணான்னா நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வேற வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லவ் கண்டென்ட் தடைப்பட்டதால் அரோரா வெளில போகலாம். அது எதுவுமே பண்ணாமல் நம்ம கலையரசன் வந்து அழகாக ஒளிஞ்சு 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 வந்தாப்புல. சூஸ் டாஸ்கில் மட்டும் திடீர்னு வந்து பாகுபலி மாதிரி வீரத்தை காட்டி அந்த சேரை தூக்கி எறிஞ்சாப்புல. ஸோ அவருக்கும் கலை நல்லா டாஸ்கெல்லாம் ரீட் பண்ணுறாரு. ஏன் ரீட் பண்ணுறாருங்கிறதுக்காக வந்து அவரை கடைசி வரைக்கும் கொண்டு போக முடியுமா? என்ன ரீட் பண்ணி என்ன புண்ணியம், சும்மா தானே இருக்காப்புல. ஏதாவது கண்டென்ட் கொடுக்க வேணாமா? அடி இப்படி சண்டை போட்டு அடிச்சு அடிச்சு உருண்டாதான் தெரியும். எஃப்ஜேவை பற்றி நம்ம பேசவே இல்லை. ஸோ இன்னொரு பக்கம் எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரொம்ப சீன் மாதிரி தெரியுது. ஏன்டா இவ்வளோ சீன் போடணும்னு அவசியமே இல்லையே. எவ்வளோ பேர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, வளர்ந்து என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களாம் வந்து எதுவுமே பண்ணலையடா. ஆனால் நீ வந்து உன் சின்ன வயசுல நீ வளர்ந்து வர, ஓகே, எல்லாமே ஓகே தான், ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருக்க, ஒரு இடத்துல இருந்து வர, ஆனால் எல்லாமே ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்ன ராஜா ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் வளர்ந்துட்டியோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா ஆதிரை போனதுக்கு ஒரு முக்கியமான காரணமே எஃப்ஜே அப்படின்னு சொல்லலாம். ஏன் எஃப்ஜே அப்படின்னா, ஆதிரை யானை வந்து தான் தலையிலே மண்ணா வாரி போட்டுக்கும், அதை தான் ஆதிரை பண்ணிட்டு போனாங்க. சும்மா இல்லாம ஒரு கண்டென்ட் அழகா வந்து பேசி அவங்ககிட்ட பேச்சு திறமை இருந்துச்சு. அவங்களாம் கடைசி வரைக்கும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச கண்டஸ்டன்ட் வந்து ஆதிரை. ஆனா அவங்களாம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேவையில்லாம போயிட்டு எஃப்ஜே கிட்ட போயிட்டு பேசிக்கிட்டு அவன்கிட்ட போயிட்டு நல்லா ஜாலியாக பேசிட்டு ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்குறதுக்கு எதிர்பார்த்தாங்க. ஆனால் பயப்புள்ள வெளியில வந்து பார்த்துருப்பாங்க, நம்ம எஃப்ஜேவால தான் வெளில வந்தோம், வெளியில வந்ததுக்கப்புறம் இனிமேல் அந்த வாய்ப்பு கிடைக்குமா, இனிமேல் கடைசியில வெளில போன கண்டஸ்டன்ட் எல்லாம் கூப்பிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேர்வெல் வைப்பாங்கல்ல இந்த காலேஜ் டேஸ்ல, அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. அன்னைக்கு தான் வந்து ஆதிரைக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும், தெரியாம தப்பு பண்ணிட்டோமாடா குமார் அப்படின்னு சொல்லிட்டு. பூர்ணிமாவாவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க பூர்ணிமாவாவது ஓரளவுக்கு பக்காவாக பிளான் பண்ணி காசு எடுத்துட்டு போனாங்க. அது வரைக்கும் வருவாங்க ஆதிரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப் கண்டஸ்டண்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். நம்ம மாயா மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நான் மாயா எல்லாம் மாயமா காணாம போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா போயிட்டாங்க ஆதிரை. எனக்கு நம்மளுக்கே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு தோன்ற அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கு எஃப்ஜேவே அனுப்பியிருக்கலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. எஃப்ஜேவை அனுப்பியிருந்தா கூட ஆதிரை ஏதாவது ஒரு கண்டென்ட்டை கொடுத்துருக்கோம். ஆனால் ஆதிரை அனுப்பிச்சு விட்டாங்க. கானா வினோத்து தலைவன் வந்து வெளியில கானா வினோத்தை நிறைய பேருக்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு, திவாகரும் கானா வினோத்தும் வந்து மெய்யழகன் கார்த்திக் ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணி சொல்ற அளவுக்கு ரெண்டு பேரும் பயங்கர பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கானா வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் வந்து பயங்கர பெர்ஃபார்மன்ஸு. பயங்கர பெர்ஃபார்மன்ஸ்னா உடனே எப்பா ரம்யா ஜோ விட்ட என்னம்மா இப்படி பண்ணிட்டாப்லையா அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன ஒன்றுன்னு தெரில. டாஸ்க் விளையாடும் போது ரம்யா ஜோ கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நடந்துக்கிட்ட மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆன்சர் நல்லா யோசிச்சு ரீப்ளே பண்ணுறாரா? ஆன்சர் யார் யோசிச்சு ரீப்ளே பண்ணுறதுன்னு சொல்லுங்க. பேரை மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. பயப்பில்லை கானா வினோத்தை சொல்கிறீங்களோ? ஆமாம் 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 ஆமாம், கானா வினோத் வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸு பண்ணுறாப்புல. திவாகரை வச்சு அவருக்கு நல்ல பேரா இல்லை கானா வினோத்துக்கு ஆல்ரெடி நல்ல பேர் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, கானா வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் தான், கானால அவர் நல்லா பாடக்கூடிய ஒரு ஆள் தான். ஸோ இருந்தாலும் ஆனால் கானா வினோத்தை பற்றி இப்போ தான் வந்து நல்லா ட்ரெண்டிங் ஆனது. திவாகர் அவரும் வந்து நல்லா ஃபிட்டாக இருந்து அடிக்கடி சண்டை போட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒரு கவுண்டமணி செந்தில பார்க்குற மாதிரி இருந்துச்சு. என்ன ஒன்று, திவாகர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாப்புல, எப்பா இனிமேலாம் வேலைக்கு ஆகாதுப்பா, நீ தயவு செய்து என் ரூட்டில் வரவே வராதப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாப்புல. என்ன ஒன்று, அந்த காமெடியை தான் மிஸ் பண்ண வேண்டியிருக்கு. இல்லைன்னா அழகாக ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு காமெடியை பண்ணிகிட்டு இருப்பாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரின்னு சொன்னாங்க, இன்னும் உள்ளே வரல. ஆமாங்க, வைல்ட் கார்டு என்ட்ரி கண்டிப்பாக வந்து இந்த வாரத்தில் வந்துடுவாங்க. தரமான சம்பவங்கள்லாம் காத்திருக்கு.
வேற வழி இல்லை, இவங்களே வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு கண்டென்ட் இல்லையே. இனிமே வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியில கூப்பிட்டு வந்து அவங்கள்ட்டையாவது ஸ்ட்ரிக்டாக சொல்லி அனுப்புவாங்க, ஏம்மா நீங்களாவது ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஏன்னா வெளியில இருந்து பார்த்துட்டு வர்றவங்க கொஞ்சம் உள்ளே வரும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் ஓவராக இது பண்ணுவாங்க. வெளியில உங்களை எப்படி ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னு வேற சொல்லுவாங்க. அதை கேட்டவொன்னே உள்ளே உள்ளவங்க ஆட்டம் வேற வேற மாதிரி மாறும். ஆகா வெளியில நம்ம இப்படி ப்ரொஜெக்ட் ஆகுறோமோ, ஒரு நம்ம வந்து நம்மளோட கேரக்டரை மாற்றிக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு மாற்றி பொழைச்சிக்கிட்டா கமருதீன்லாம் பொழைச்சிக்கலாம். அதே மாதிரி நம்ம இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வெளில இருந்து வந்ததுக்கப்புறம் திவாகருக்கு நல்லா பாராட்டு மழை பொழிவாங்க எல்லாரும். அண்ணா நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்கண்ணா, டாக்டர் நீங்கள் தான் டாக்டர் ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் டாக்டர் இல்லை ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர்கிட்ட வெளில இருந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம தலைவனை கையிலேயே பிடிக்க முடியாது. ஆகா ஆக மொத்தத்தில் எப்பா நம்மளை வந்து ஆக்டர்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வெளில இருந்து வர்றவங்க திவாகர்லாம் புகழ்ந்து தள்ளுவாங்க. நம்ம பார்வதியை பார்த்தா மட்டும் ஷாக் ஆவாங்க. ஆகா இவகிட்ட நம்ம பேசவே கூடாதுடா, கொஞ்சம் உஷாரா இருக்கணும்டா, உஷாரா இருடா குமாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா பார்வதியை பார்த்தோம்னா லைட்டா ஜர்க்காகி போய் இருப்பாங்க. வேலைக்கு ஆகாது, கொஞ்சம் நம்ம பார்வதி கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி வியானா சுபிக்ஷாக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா வெளியில இருந்து வர்றவங்க நல்லா பழகுவாங்க. யார் யார்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆக மொத்தத்துல வைல்ட் கார்டுல இருந்து வர்றவங்களுக்கு யாரெல்லாம் வந்து எதிரியா இருப்பாங்க பார்த்தீங்கன்னா விஜே பார்வதியை வச்சு செய்வாங்க. யார் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா வெளியில இருந்து மக்கள் யார் மேல கோவத்துல இருக்காங்களோ அவங்கள உள்ள போய் வச்சு செய்யணும் அப்படிங்கறதுக்காக வெளியில இருந்து வர்றவங்க கண்டிப்பா விஜே பார்வதியை டார்கெட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கமருதீன் பயங்கரமா நோஸ்கட் பண்ணுவாங்க. அப்படியே தான் இனிமே வேற ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க ரெண்டு பேரையும் வந்து வெளியில இருந்து வர்றவங்க அட்டாக் பண்ண வேண்டிய ரெண்டு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜே பார்வதியும் கமருதீன் தான். ஆக மொத்தத்துல வச்சு செய்வாங்க. துஷார் ஆளே காணோம், எங்க இருக்கானே தெரில. லவ் கண்டென்ட் இல்லைன்னொன்னே துஷாரை பார்க்கவே முடியல. துஷார் எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு, என்ன பண்றாரு, துஷாரை ஏன்டா உள்ள கூட்டு போய், ஏன்டா அந்த கொரியன் வெப் சீரிஸை உள்ள கூட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கொரியன் வெப் சீரிஸ் அப்படின்னாலே நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் துஷார் இருக்காருங்கிறதுக்காக கூட உள்ள தூக்கிட்டு வந்தாங்களான்னு தெரில. அதனால தான் வந்து அரோராவும் கொரியன் வெப் சீரிஸ்க்கு ஃபேனாக இருக்கும்னு நினைக்கிறேன். டக்குன்னு.